Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடர். ஸோ இந்த எபிசோடில், இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ண ரெண்டு முக்கியமான விஷயங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க வந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இது வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எபிசோட், ஜஸ்ட் ஒரு கர்டன் ரைசர் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஸோ நேர்களே, என்ன உங்கள் பாஸ்ட் டைமை ப்ராஃபிட் டைமாக மாற்றணுமா? உங்கள் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் நீங்களே டிசைன் பண்ணணுமா? பெயிண்ட் பண்ணணுமா? இல்லை ஆர்டர்ஸ் எடுத்து செய்யணுமா? எத்தனையோ அவென்யூஸ் இருக்குங்க. எல்லா விஷயமும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் வீடியோவாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள நிறைய பேருக்கு வீட்டில் இருந்தபடியே நிறைய ஏதாவது ஒரு தொழில் செய்யணும், ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தால் என்னோட இந்த டுட்டோரியல்ஸ் எல்லாமே தவறாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ எந்த டாபிக் பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட சென்டர் மூலமாக இப்போ பெய்ட் செஷன்ஸ் நிறைய நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். இப்போ ரீசெண்டாக, that is இன்றைக்கி அது முடிய போகிறது. அந்த ஆக்சுவலாக அந்த கிளாஸ் வந்து ஒரு மதுரை மீனாட்சி படம் எடுத்து நம்ம டாஞ்சூர் ஸ்டைலில் அழகாக ஒரு ப்ளவுஸில் பெயிண்ட் பண்ணுறோம். இதுக்கு அடுத்த நான் அடுத்த என்ன ஒர்க் ஷாப் அப்படிங்கிறத நான் பிளான் பண்ணிட்டேன் நான். ஸோ அதை பற்றி தான் உங்களோட நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ உங்களுடைய டயத்தை வீணடிக்காமல் இந்த மார்னிங் 9 to 5 office போகிற மாதிரி உங்கள் வீட்டில் இருந்தபடியே அழகழகான ஃபேப்ரிக்கில் பெயிண்டிங் நீங்கள் செய்யலாம், சொல்லியும் கொடுக்கலாம். ஸோ அதுக்காக தான் எங்கள் சென்டர் மூலமாக நிறைய பெய்ட் செஷன்ஸ் நாங்கள் போட்டுகிட்டே வரோம். விடாமல் மாதத்துக்கு ரெண்டாவது நாங்கள் போடுறோம். கண்டிப்பாக நீங்கள் அதை ஜாயின் பண்ணுங்கள், லேர்ன் பண்ணுங்கள், க்ரியேட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். டாக் ஆஃப் the down என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேண்ட் பெயிண்டட் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் தான். ஸோ அதுதான் இப்போ ஒரு செஷன் ஒன்று போயிட்டுருக்கு, நடத்திட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ அது வந்து இந்த மதுரை மீனாட்சி துணியில் வந்து, அதாவது ப்ளவுஸ் பீஸில் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ப்ளவுஸ் பிட் எடுத்திருக்கோம், அதில் ஒர்க் பண்ணுவோம். இன்றைக்கி முடிய போகுது இந்த கிளாஸு. ஃபைனல் ஃபேஸு அண்ட் கொஞ்சம் ஒர்க்கு பாக்கி இருக்குது, அது கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இந்த செஷன் மாதிரி இதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா, இது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு ஆர்டர். ஸோ இது வந்து லாஸ்ட் மினிட் ஆர்டருங்க. இப்போ அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாளைக்கு நான் அதை பெயிண்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். இது பாருங்க, இது ரெண்டு ஸ்லீவ்ஸில் மட்டும் பண்ண போகிறேன். I just started this painting. Okay, so friends, எல்லாருமே ரொம்ப தீபாவளி ஷெடியூல் பிஸியாக இருப்பீங்க. ஷாப்பிங், ஸ்வீட்ஸ் செய்யறது, அந்த மாதிரி ரொம்ப செலிப்ரேஷன்ஸ்க்கு என்ன நாங்கள் ரெடி பண்ணோம் அப்படிங்கிற பற்றியே யோசிச்சுட்டு அதிலே டைம் போயிட்டுருக்கோம் இல்லையா? நல்லாவே என்ஜாய் பண்ணுவோம் நம்ம, சும்மா சொல்லக்கூடாது. முன்னாடி ஆகட்டும், அந்த தீபாவளி அன்னைக்கு ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம கொஞ்ச நாளைக்கு அந்த தீபாவளி மூட்லேயே இருப்போம். ஓகே, இப்போ அடுத்து எங்களோட என்னது பெய்ட் செஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு keralamural painting நான் சொல்லி தர போகிறேன், பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவலில். அது ஒன்ஸ் அகெயின் துப்பட்டால தான். ஏன்னா நான் ஹேண்ட் பெயிண்டட் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் ரொம்ப இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு இல்லையா? எல்லாருமே விரும்பி பண்ணுறாங்க, வாங்குறாங்க, செய்ய சொல்லி நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ அதனால நான் நினச்சேன், ஒரு இந்த கேரளா மியூரல் வந்து ஒரு basic and advance level combine பண்ணி அழகாக ஒரு துப்பட்டால சொல்லி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏற்கனவே எடுத்திருக்கேங்க, பட் ஸ்டில் இருந்தாலும் நிறைய பேர் கேட்கறதுனால உங்களுக்கு இந்த கேரளா மியூரல் தான் நான் எடுக்க போகிறேன். இப்போ இந்த கேரளா மியூரல் அப்படிங்கும்போது இதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு குரியர் மூலமாக அந்த மெட்டீரியல்ஸும் அனுப்பி வைப்போம். ஓகே, ஸோ அடுத்த செஷன் எங்கள் சென்டர் மூலமாக, அதுவும் ஆன்லைன் செஷனுங்க. ஸோ நாமினல் ஃபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறோம். Kerala mural painting. Kerala mural பெயிண்டிங்கில் join பண்ணுறவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்டும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் துப்பட்டாலையோ இல்லை உங்கள் ட்ரெஸ் மெட்டீரியலோ பெயிண்ட் பண்ணீங்களா, அப்பார்ட் ஃப்ரம் that நான் ஃப்ரீயாகவே வித்தவுட் சார்ஜிங் உங்களுக்கு வந்து ஒரு பெண்டன்ட், கேரளா மியூரல் பெண்டன்ட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லித்தர போகிறேன். அதையும் நீங்கள் லேர்ன் பண்ணி மேட்சிங்காக பேரிங்காக நீங்கள் செய்யலாம். ஓகே, இப்போ எடுத்திருக்க டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ என்னங்கிறத காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போது நான் வேர் பண்ணியிருக்க இந்த பெண்டன்ட்டும் ஹேண்ட் பெயிண்டட் தான். இந்த வீடியோ வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிற வீடியோ நம்மளுடைய யூடியூப் சேனல் இருக்குது, பாருங்க, செய்யுங்க. ஓகே, அண்ட் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இது ஒரு கொஞ்சம் ஓல்டு சாரீ தான். பட் இருந்தாலும் இது ஹேண்ட் பெயிண்டட் அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி இந்த சாரியை நான் வேர் பண்ணுவேன். சிம்பிள் ஸ்ட்ரோக்ஸ் தான் இது. அண்ட் ஒரு மதுபனி பேட்டர்ன் எடுத்துகிட்டு ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு செஞ்சு ஒரு 10-12 வருஷம் ஆயிடுது. ஸோ இன்னும் ஸ்டில் இன்டாக்ட் நல்லா இருக்குது, கலர் ஃபேட் ஆகலை. அண்ட் சாரியும் நம்மளுக்கு வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டே வரோம். ஓகே, டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் பேட்டர்ன் ரொம்ப நல்லா கிராண்டாக இருக்குங்க. பெரிய சைஸ் பீகாக். இந்த பீகாக்கை நீங்கள் துப்பட்டாவில் பெயிண்ட் பண்ணலாம், இல்லை உங்கள் சாரீஸ்லேயும் நீங்கள் வந்து கேரளா சாரீஸ் கிடைக்கிறது இல்லையா, கசவு சாரீஸ் சொல்லுவோம், அதில் வாங்கி அதுலேயும் நீங்கள் பெயிண்ட் பண்ணலாம். பியூட்டிஃபுல்லான ஒரு பீகாக். இதில் வந்து 2 பீகாக் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அதில் எது உங்களுக்கு விருப்பமோ அதை நீங்கள் செய்யலாம். இந்த ட்ரேசஸ்லாம் இதே சைஸ் வேணுனாலும் உங்களுக்கு நான் வந்து குரியரில் அனுப்பிச்சி வைப்போம். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு பீகாக், ஒரு மரத்தில் இருக்கிற மாதிரி. இதான் நம்ம துப்பட்டாவில் செய்ய போகிறோம். அதே மாதிரி இன்னொரு பீகாக் இருக்குது. இந்த பேர்டும் நம்மளுக்கு ட்ரீல உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ரெண்டு பிக்சரும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணி நான் சொல்லித்தர டெக்னிக் யூஸ் பண்ணி படிக்கலாம். அப்பார்ட் ஃப்ரம் that, இது ஒரு சைடில் மட்டும் நம்ம இந்த பீகாக் போட்டால் நல்லா இருக்கும் இல்லையா, அதுக்கு சைட் அட்டாச்மெண்ட்ஸ்லாம் எப்போதுமே பண்ணி அதை வந்து ஃபில் பண்ணாதான் அந்த பெயிண்டிங் வந்து கம்ப்ளீட் ஆகும். And all over the borders துப்பட்டால, then and random அந்த பாடி போர்ஷனில் அங்கங்கே சின்ன சின்ன மோட்டிவ்ஸும் நம்ம பண்ண போகிறோம். ஒரு கிராண்ட் துப்பட்டா, அதாவது full and full Kerala mural style of painting எடுத்தால் நம்ம இதில் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா சைடு ஃபில்லிங்க்கெலாம் உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர்ஸ் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இன் அண்ட் அவுட் உங்களுக்கு துப்பட்டாவும் நாங்கள் வந்து குரியரில் அனுப்புகிறோம். அண்டு இந்த பேட்டர்ன்ஸும் உங்களுக்கு அனுப்புகிறோம். Paint of course is available everywhere, நீங்கள் வாங்கிக்கலாம். கிடைக்காதவங்க எங்ககிட்ட கேட்டிங்கன்னா அந்த பெயிண்ட்ஸ்னாலும் நாங்கள் அனுப்புவோம். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன படிக்க போகிறோம், என்ன டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம ஃபைனலைஸ் பண்ணிட்டோம். மெட்டீரியல்ஸ்லாமும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா மியூரல் சாரி இருக்கு இல்லையா, அதை வாங்கி அதில் வந்து நான் இது வந்து என்னோடய கிராண்ட் டாட்டரோடது. ஸோ அவங்களுக்கு நான் இது செஞ்சு கொடுத்தேன். இது ப்ளவுஸ்னுடைய அவங்க அந்த பாவாடை சட்டை இருக்குது, அந்த சட்டையில் வந்து சென்டர் போர்ஷனில் இந்த குட்டி கிருஷ்ணர் ஃபேஸ் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். அண்டு ஃபுல் பாவாடையும் பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி ரன்னிங் பேட்டர்னில் பீகாக் எடுத்து ஒர்க் பண்ணுறேன். This peacock is little different. ஆனால் கேரளா மிரல் கலர்ஸ் எடுத்து நான் பண்ணியிருக்கேன். So this is something different. ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் கேட்டாங்க அவங்க. அவங்களுடைய கலர் காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் இதை ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன். இது என்னோட கிராண்ட் டாட்டரோட தான். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போது ஒரு சூன் ஆஃப்டர் தீபாவளி, அடுத்த மண்டே தீபாவளி இல்லையா, அதுக்கு அடுத்த மண்டே தான் நம்ம இந்த கிளாஸை ஷெட்யூல் பண்ணியிருக்கோம். இது மினிமம் ஒரு 4 to 5 classes போகும். நான் வந்து டைம் எப்போதுமே ரொம்ப ரெஸ்ட்ரிக்டாக வச்சுக்க மாட்டேன். இன் அண்ட் அவுட் சொல்லி கொடுக்கறதுனால 3 கிளாஸஸ் சொன்னால் அந்த 6 கிளாஸ் கூட சம்டைம்ஸ் ஆகலாம். ஓகே, அதனால நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த கிளாஸை ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்கள் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸை நீங்களே டிசைன் பண்ணி உங்களுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை மற்றவங்கள்ட்டேருந்து வாங்கி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக இதை ட்ரை பண்ணலாம். இதெல்லாமும் எனக்கு கிடைச்ச தீபாவளி ஆர்டர்ஸ் தான். இது ஒர்க் பண்ணணும். இப்போ இது வந்து ஒரு ப்ளவுஸ். இது இந்த ப்ளவுஸில் பேக் சைடில் கேட்டிருக்காங்க. ஸோ இன்னும் நான் டிசைன்லாம் செலக்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணினா ஒரு ஜஸ்ட் ஒன் டேயில் I can complete it. அதுக்கப்புறம் ஒரு குட்டி பாப்பாவோட ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டிச் பண்ணியே கொடுக்க சொல்லிட்டாங்க. டைம் இல்லை அப்படிங்கிறத நான் செஞ்சு கொடுத்து அவங்க அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுறது டிலே ஆகிடுங்க. ஸோ அவங்க தைச்சு கொடுக்க சொல்லிட்டேன். தைச்சு கொடுத்துட்டாங்க. அதை நான் இப்போ ஒர்க் பண்ண போகிறேன். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த பீகாக்கு இருக்குல்ல, இதே மாதிரி பீகாக்கை அவங்க இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. பட் கொஞ்சம் போல்டாக நிறைய gold work, stone work, heavy ஒர்க்காக கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு பாவாடை தானே, ஜஸ்ட் 1 or 2 டேஸில் தாராளமாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் இருக்குது, தைச்சிட்டாங்க. ஸோ அந்த பீகாக்கை வந்து நம்ம நான் சொல்லியிருக்கேன் அவங்க கிட்டக்க இந்த சைடில் போடலாம் அப்படின்ட்டு, கீழே இந்த டிசைன் முடியுது இல்லையா, அதுக்கு கீழே இங்கே போடலாம் அப்படின்ட்டு. They said okay. So அதனால இந்த செட்டும் நம்மக்கிட்ட இப்போ ஆர்டர் இருக்குது. அதாவது கண்டினியூஸாக த்ரூ அவுட் the year உங்களுக்கு ஆர்டர் வேணும்னா ஒரே ஒரு குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் பெறக்கூடிய தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக் பெயிண்டிங் தான். சின்ன பூவோ இல்லை பெரிய மோட்டிஃபோ எதுவாக இருந்தாலும் ஃபேப்ரிக் பெயிண்டிங்க்கு, that to hand பெயிண்டடுக்கு என்றைக்குமே தனி அலாதியான ஒரு மதிப்பு தான் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எங்கள் சென்டர் மூலமாக நாங்கள் நடத்திட்டு வர பெய்ட் செஷன்லையும் ஜாயின் பண்ணுங்கள். இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா என்னோட exclusive Kerala mural and other ஸ்டப்ஸ்லாம் paint பண்ண ஒரு ஃபேப்ரிக் கேட்லாக். நம்ம கேட்லாக் வந்து நிறைய வச்சுருப்போம் இல்லையா, இது வந்து நான் துணியிலேயே டைரெக்டாக பண்ணி வச்சுட்டேன். ஸோ that இதுலேருந்து யாராவது ஆன்லைனில் படிக்கும்போது வாட்ஸ்அப்பில் அனுப்புறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்களேன், இந்த கேரளா மியூரல் மோட்டிவ்ஸ்லாம் எடுத்து நான் அதில் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். சம்டைம்ஸ் இதில் பிச்வாய் பெயிண்டிங் பண்ணியிருக்கேன், டாஞ்சூர் ஸ்டைல் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் மோஸ்ட்லி இதில் பார்த்தீங்கன்னா full and full Kerala mural work தான் இதில் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஒரு ஒரு தீமும் எடுத்துகிட்டு ஆர்ட் ஃபார்ம் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் கேட்லாகும் ரெடி பண்ணலாம். இது வந்து நான் எங்கள் சென்டர் மூலமாக ஹஸ்தஸ்ரீ ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ் மூலமாக ஆன்லைன் செஷன் வந்து போன மாதம் பண்ணினோம் நாங்கள். இந்த கேலக்ஸி ஆஃப் லேடிஸ், இந்த ராஜா ரவிவர்மாவோட பெயிண்டிங்கை எடுத்துகிட்டு அதை நம்ம துணியில் ஒர்க் பண்ணோம். டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ்லாம் போட்டு ஒரு கிராண்டாக இது வந்து ஒரு பல்லு. இது ஆக்சுவலாக எனக்கு கிடைச்ச ஆர்டர். பட் இது வந்து அர்ஜென்ட் இல்லைன்னு சொன்னதுனால நான் கொஞ்சம் மெதுவாக தான் நான் பண்ணுறேன். நான் இன்னும் நிறைய ஒர்க் இதில் பாக்கி இருக்குது. So I thought I could share it to you. நீங்களும் இதே மாதிரி இதெல்லாம் நல்லா வெரி ஹைலி ப்ரைஸ் நம்ம சார்ஜ் பண்ணலாம். ஏன்னா நிறைய ஒர்க் இருக்குது, நிறைய நாள் டைம் எடுத்துப்போம். ஸோ நம்ம ஒர்க் பண்ணுற இது இருக்கு இல்லையா, அந்த டைமுக்கெல்லாம் நம்ம சார்ஜ் பண்ணோம் இல்லையா? அதனால நான் வந்து இது மெதுவாக தான் நான் இதை பண்ணிட்டு இருக்கேன் நான். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி நிறைய ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் அண்ட் வேரபிள்ஸ்லாம் எடுத்து நீங்கள் ஒர்க் பண்ண, ஃபேப்ரிக் பெயிண்டிங்கை in and out, it's a vast ஓஷனுங்க. In and out நீங்கள் படித்து அதில் வந்து பயன் வேணும். அதான் என்னோட ஆசை. அதனால தான் உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடர் அப்படின்ட்டு நிறைய எபிசோட்ஸில் நமக்கு போட்டுகிட்டே வரேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேறொரு ஐட்டமோட மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் அடுத்த கொண்டு வர போகிற, எங்கள் சென்டர் மூலமாக நடத்த போகிற ஆன்லைன் பெய்ட் செஷன் கேரளா மியூரல் பெயிண்டிங்கை ஜாயின் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.